மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ நார்மலாக ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் வாங்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா, அதை தான் நான் சொல்கிறேன். நான் செபி ரிஜிஸ்டர்டு ஆள் கிடையாது, சும்மா எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் தான் ஷேர் பண்ணுறேன். எந்த ஒரு ஷேரையும் வாங்குறதும் விற்கிறதும் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் யாரையுமே எந்த ஷேரையும் வாங்க சொல்லி வற்புறுத்த மாட்டேன். மேபி இந்த டைமில் வாங்கினா நல்லா இருக்கும்னு தான் நான் சொல்லுவேனே தவிர வாங்க சொல்ல மாட்டேன். ஒருவேளை அப்படி ஏதாவது சொல்லியிருந்தா அதையும் இக்னோர் பண்ணிடுங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்ககிட்ட இருக்கிற, அதாவது இப்போ நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் நான் ஷேர் மட்டும் தான் வாங்குவேன், வேற எதுலேயும் டைவர்சிஃபிகேஷன்லாம் பண்ண போகிறதில்ல, அதாவது நான் மியூச்சுவல் ஃபண்டுலேயோ பாண்டுலேயோ வேற எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், ஷேர் மட்டும் தான் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஆளாக இருந்தாக்கா உங்களால் இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? அப்படி ஃபாலோ பண்ண முடியும்னா நீங்கள் தைரியமாக உங்ககிட்ட இருக்க பணத்தில் ஷேரை மட்டுமே வாங்கலாம். உங்களுடைய மாச வருமானத்தில் உங்கள் செலவெல்லாம் போக மீதி பணத்தை மொத்தமும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? அப்படி ஆக்சுவலாக யாருமே பண்ணக்கூடாது. 50% ஷேர் மார்க்கெட்லையும் மீதி 50% டைவர்சிஃபிகேஷன் தான் பிரித்து போடணும். இல்லை இதெல்லாம் தாண்டி மொத்த பணத்தையும் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுக்கு அடுத்து வர ரூல்ஸ் எல்லாம் அப்ளிகபிளாக ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் வீட்டு லோன் எடுத்திருக்கீங்க, அதுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும். ஆனால் அந்த பணம் வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துலேருந்து எடுத்து கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, அதுக்குன்னு எனக்கு தனியாக வருமானம் வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கனாக்கா இது ஒரு பாயிண்ட். அடுத்தது, உங்களுடைய மாத செலவுக்கு வாடகை பணம் வருது, அதனால் இன்னும் 2-3 வருஷத்துக்குள்ள ஷேர் மார்க்கெட்டில் என்ன ஆனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் வெயிட் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, உங்ககிட்ட சொந்தமாக வீடு அப்படி இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டே இருக்குது, அதன் பேரில் எதுவும் கடனும் கிடையாது, இஎம்ஐயும் கிடையாது, இது மொத்தமும் என்னுடைய ஓன் வேல்யூ, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் தைரியமாக இருக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு நான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுற பணம் அடுத்து 7-8 வருஷத்துக்கோ இல்லை ஒரு 10 வருஷத்துக்கோ எனக்கு திருப்பி தேவையே படாது அப்படின்னு சொல்கிறவங்க, அதே மாதிரி 2008 ஷேர் மார்க்கெட்டில் மொத்தமாக அடி வாங்கின சமயம், அந்த டைமில் தான் நான் காலேஜை முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருந்த சமயம். அந்த டைமில் ஷேர் ஹோல்டிங் வச்சிருந்து ஷேர் மார்க்கெட்டு இறங்கின நேரத்தில் நான் அதை பற்றிலாம் கவலையே படலைங்க. என் செலவுக்கு என்கிட்ட காசு இருந்தது, அதனால் நான் ஷேர் மார்க்கெட்டில் ஷேரை விற்று தான் எதுவும் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நான் ஜாலியாக தான் இருந்தேன். மார்க்கெட்டு இறங்கும் போதும் நான் ஜாலியாக தான் இருந்தேன், நான் எதையுமே பயந்து போய் விற்கலை அப்படின்னு தைரியமாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் மொத்த பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி மார்க்கெட் கரெக்ட் ஆகுது, அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னாக்கா மார்க்கெட்டு கரெக்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஹை வேல்யூவேஷனுக்கு ஏறிட்டு அதுலேருந்து சரியான வேல்யூக்கு கரெக்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்திலேயே 7 லட்சம் கோடி அடி வாங்கிடுச்சு, 8 லட்சம் கோடி அடி வாங்கிடுச்சு, 10 லட்சம் கோடி அடி வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மார்க்கெட் கரெக்டாக வர நேரத்துலையும் நான்லாம் எதுவும் டென்ஷன்லாம் ஆகலைங்க. இந்த நேரத்துலையும் என்கிட்ட இருக்க பணத்துக்கு அடிஷ்னலாக கொஞ்சம் ஷேர் தான் வாங்குனே தவிர நான் ஐயோ மொத்தமாக போயிடுமோ அப்படின்னு பயப்படல அப்படின்னு சொல்றவங்க, இந்த மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும் போதும் ஏறி இறங்கும் போதும் எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லை, மார்க்கெட் இறங்கும் போது பயப்படலை, நான் நிம்மதியாக தான் தூங்குறேன். ஏன்னா தூக்கம் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு என்னைக்குமே தூக்கம் முக்கியம். தூக்கம் இல்லைனாலே 1000 பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படிப்பட்ட தூக்கத்தையுமே இந்த ஷேர் மார்க்கெட் கரெக்ஷன்ல எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நிம்மதியாக தான் தூங்கினேன் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இவங்களாம் தான் அவங்களுடைய செலவு போக மீதி மொத்த பணத்தையும் ஷேர் மார்க்கெட்ல ஷேர் வாங்க குவாலிஃபைடு பர்சன் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இவ்வளோ மார்க்கெட் இறங்குச்சு இல்லைங்களா, நான்லாம் கவலைப்படவே இல்லை. என் கவலை என்னன்னா இன்னும் கொஞ்சம் காசு இருந்தால் அடிஷ்னலாக ஷேர் வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிறதான் என் கவலையை தவிர மார்க்கெட் இறங்குனதை பற்றி நான் கவலைப்படல. அது மட்டும் இல்லை, இந்த நிமிஷம் வரைக்கும் என்னுடைய Portfolio -4% தானே தவிர இவ்வளோ ஷேர் அடி வாங்கின இடத்துலையும் எனக்கு பெருசாக லாஸ் கிடையாது. அப்படின்னா என்னுடைய Portfolio எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, நான் எவ்வளோ அமைதியாக பொறுமையாக ஷேர் வாங்குறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இதுதான் இன்னைக்கு இந்த வீடியோ. என்றும் அன்புடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.